ஹலோ மக்களே, 2026 T20 world cup India மற்றும் இலங்கையில் நடக்க போகுது. இதில் மொத்தம் 20 அணிகள் பங்கேற்பாங்க. இத்தாலி அணி இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் செலக்ட் ஆகியிருக்காங்க. இதில் மொத்தமாக 55 போட்டிகள் நடக்க போகுது. இதில் 20 அணிகள் பங்கேற்கிறதுல 12 அணிகள் தகுதி பெற்றிருக்காங்க. மிச்சம் இருக்க 8 அணிகள் தகுதி சுற்று மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. 2024வது வருஷம் மாதிரியே இந்த தடவையும் 20 அணிகள் பங்கேற்க போகிறாங்க. T20 league போட்டிகளோட டைம் ஷெட்யூல் இந்த வேர்ல்டு கப்னால மாற்றி வச்சிருக்காங்க. இந்த T20 world கப்பில் இந்திய அணியில் யார் யார் இடம்பெற போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாம் இப்போ பார்க்கலாம். இந்த T20 ஸ்குவாடில் இந்திய அணியோடைய கேப்டனாக subhman gill இருக்காரு. இவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்குவார். அடுத்து suryakumar yadav, இவர் இந்திய அணியுடைய வைஸ் கேப்டன் பொறுப்பில் இருப்பார். இவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதிரடியாக ஆடக்கூடியவர். இவர் ஓப்பனிங்கில் இறங்காமல் மிடில் ஆர்டரில் இறங்கலாம். அடுத்து இளம் வீரரான யசஸ்வி jaiswal, இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர். இவரும் அதிரடியாக ஆடுவார். ஓப்பனிங்கில் சுப்மன் கில்லுக்கு பேராகவும் இருப்பார். இவருக்கு அடுத்து நம்ம தமிழ் பையன் சாய் சுதர்ஷன், இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இவரும் 3 இல்லைன்னா 4வது இடத்துல களமிறங்க வாய்ப்பு இருக்கு. இவரும் அதிரடியாக ஆடக்கூடியவர் தான். அடுத்ததா ரிஷப் பந்த், இவர் left hand batsman and wicket கீப்பராகவும் இருப்பார். இவர் மிடில் ஆர்டர்ல தான் இறங்குவார். அடுத்து 6வது இடத்துல சிவம் டூபே இருக்காரு. இவர் பேட்ஸ்மேன் மட்டும் இல்லாமல் அணியில ஆல்ரவுண்டராகவும் இருப்பார். அடுத்து 7வது இடத்துல முகமது சிராஜ், இவர் ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலராக இருக்காரு. 8வது இடத்துல ரஜத் பட்டிதார், இவர் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இவரும் மிடில் ஆர்டர்ல தான் விளையாடுவார். இவருக்கு அடுத்ததா ரவீந்திர ஜடேஜா, இவர் பவுலிங் ஆல்ரவுண்டராகவும் இருக்காரு. இவர் மிடில் ஆர்டர்ல பேட்ஸ்மேனாக களமிறங்குவார். அடுத்து 10வது இடத்துல ஹர்ஷித் ராணா, இவர் ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர். இவர் லோயர் ஆர்டர்ல களமிறங்குவார். அடுத்து 11வது இடத்துல ஜஸ்பிரீத் பும்ரா, இவர் ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர். அடுத்து 12வதா kl rahul, இவர் right hand batsman, wicket keeping ரெண்டுமே பண்ணுவார். அதுவும் இல்லாமல் ஓப்பனிங்லையும் இல்லைனா மிடில் ஆர்டரில் விளையாட சான்ஸ் இருக்குது. 13வது இடத்துல அர்ஷ்தீப் சிங், இவர் லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர். 14வதா hardik pandya இருக்காரு, இவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர். லாஸ்டா 15வது இடத்துல அக்ஷர் பட்டேல், இவர் பவுலிங் ஆல்ரவுண்டர். மொத்தத்தில் இந்த ஸ்குவாட்ல இளம் வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. டாப் ஆர்டர்ல subhman gill, ஸ்கை, ரிஷப் பந்த், சாய் சுதர்சன், jaiswal இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து மிடில் ஆர்டர்ல சிவம் டூபே, hardik pandya, ரவீந்திர ஜடேஜா, kl rahul, அக்ஷர் பட்டேல் இவங்க ஆடுவாங்க. பவுலர்ஸ்னு எடுத்துக்கிட்டா ஃபாஸ்ட்டுக்கு சிராஜ், பும்ரா, ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸ்பின்னுக்கு ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் இருக்காங்க. அடுத்து விக்கெட் கீப்பிங்க்கு ரிஷப் பந்த், kl rahul ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் தான் T20 world cup ஸ்குவாட்ல இருக்க பிளேயர்ஸ். T20 world கப்புக்கு இந்திய அணியில இவங்க எல்லாரையும் தான் BCCI select பண்ணியிருக்காங்க. கௌதம் கம்பீரும் இந்த மாதிரியான இளம் வீரர்களை தான் T20ல செலக்ட் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசையா இருக்காரு. இளம் வீரர்களை வச்சு எல்லா போட்டிகளையும் ஜெயிச்சிடலான்ட்டு அவர் நினைக்கிறாரு. நன்றி.